வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மோசடிகள் வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலுவைத் தொகையை நீங்களே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தகவலை வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அனைத்து விதமான தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா, அதாவது நூறு நாள் வேலை செய்யக்கூடிய பயனாளிகளுக்கு வழங்க வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகை மற்றும் இத்திட்டத்திற்கான உபகரணங்களுக்கான நிலுவைத் தொகை ஒவ்வொரு மாநில வாரியாக விவரம் வந்து தேவை உள்ளிட்ட கேள்விகளை வந்து முன்வைத்திருந்தது. இதற்கு மத்திய ஊரக வளர்ச்சித்துறை இணை அமைச்சர் சாத்வி நிரஞ்சன் ஜோதி அளித்துள்ள பதிலில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டம் என்பது அந்த பகுதிகளில் தேவைக்கேற்ப செயல்படுத்தப்படும் ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்டத்துக்காக ஒன்றிய அரசு ஊதிய நிதியையும் உபகரணங்களுக்கான நிதியையும் நிர்வாக நிதியையும் மாநில அரசுகளுக்கு ஒதுக்குகிறது. மாநில அரசுகள் மூலமாக மாவட்ட நிர்வாகங்களுக்கு நிதி வந்து செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்காங்க. மாவட்டங்களுக்கு நேரடியாக மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதப்படி பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்ட நிதி வந்து இன்னும் முழுமையாகவே செலவிடப்படவில்லை அப்படிங்கிற தகவலும், நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான திட்டத்துக்கான நிலுவையில் இருக்கும் நிதி பற்றிய மாநில வாரியான விவரங்கள் வந்து அரசிடம் உள்ளது அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு இத்திட்டத்துக்கான ஊதிய நிலுவைத் தொகை எவ்வளவுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஒரு கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஆயிரம் ரூபாயாக இருக்கிறது. அது போல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கான உபகரண நிலுவைத் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஆறு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயாக இருக்கிறது. மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பயனாளிகளோட பணியாற்றிய பதினைந்து நாட்கள் ஊதியம் பெற தகுதி பெற்றவர்கள் திட்டத்தில் பணியாற்றுபவருக்கு தனக்கு சேர வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகை எவ்வளவு இருக்கிறது என்பதை சம்பந்தப்பட்ட கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தில் இதற்கென வைக்கப்பட்டிருக்கும் பதிவேட்டு அறிக்கை மூலமாக நீங்க வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.